வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை டு போடி ரயில் பாதை மின்மயமாக்கும் பணிகள் நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து வழித்தடத்தில் மின்சார ரயில் என்ஜின் சோதனை ஓட்டம் மதுரை டு போடி வரை நடைபெற்றது. காலை 11 மணியளவில் மதுரையில் இருந்து புறப்பட்டு உசிலம்பட்டி ஸ்டேஷனை 11:39 மணியளவில் ரயில் என்ஜின் கடந்தது. சோதனை ஓட்டத்தின் போது என்ஜின் வேகம், டிராக்கில் ஏதேனும் குறைபாடுகள், கவிலக்கு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மின் நிலையம் உள்ளிட்டவை குறித்து ஆய்வு செய்தனர். குறைபாடுகள் இருந்தால் சரி செய்யப்பட்ட பின் உயர் அதிகாரிகள் முன்னிலையில் அடுத்த கட்ட ஆய்வுப் பணிகள் நடைபெறும். மின்பாதையில் 25,000 வோல்ட் மின்சாரம் பாயும் என்பதால் ரயில் பாதையை கவனமாக பயன்படுத்த வேண்டும் என ரயில்வே துறையினர் எச்சரித்துள்ளனர். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான சத்குரு ஸ்ரீ தியாகராஜர் சுவாமிகளின் 178வது ஆராதனை விழா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் நடைபெற்றது. திருச்சியிலும் தியாகராஜருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு பாரதிய வித்யாபவன் சார்பில் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ராகவேந்திரா மடத்தில் நடைபெற்றது. தியாகராஜரின் படத்திற்கு அஞ்சலி செலுத்தி அவரது பஞ்சரத்ன கீர்த்தனைகளை 60 முன்னணி வித்வான்கள், 40 வளரும் இளம் கலைஞர்கள் பாடினர். பாடல் இசைக்கு தவில், நாதஸ்வரம், வயலின் வித்வான்கள் இசை ரசிகர்களுக்கு விருந்தளித்தனர். தியாகராஜரின் கீர்த்தனை விழாவில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் இசை பிரியர்கள் இசையை கேட்டு மகிழ்ந்தனர்.
நாமக்கல் சடையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் லாரி டிரைவர் தமிழ்மணி, வயது 40. கடந்த 2 வருடங்களாக தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஆன்லைனில் கிரிக்கெட் விளையாடியுள்ளார். விளையாட்டில் ஜெயித்தால் அதிக பணம் வெல்லலாம் என நண்பர்கள் ஆசை வார்த்தை கூறினர். இதை நம்பிய தமிழ்மணி ஆன்லைன் கிரிக்கெட் விளையாடத் தொடங்கினார். ஆரம்ப காலத்தில் சொற்பமாக பணம் வந்ததை நம்பி 2 ஆண்டுகளில் சுமார் 80 லட்சம் வரை கடன் வாங்கி ஆன்லைனில் கிரிக்கெட் விளையாடியுள்ளார். நேற்று நடந்த விளையாட்டில் தோல்வியடைந்ததால் மொத்த பணத்தையும் தமிழ்மணி இழந்தார். இதனால் மனமுடைந்த தமிழ்மணி லாரி டெப்போவில் தற்கொலை செய்து கொண்டார். இறப்பதற்கு முன் செல்போனில் தனது சாவிற்கு காரணமானவர்கள் பெயரை வீடியோவாக பதிவு செய்தார்.
என் சாவுக்கு முதல் காரணம் நித்ய பிரகாஷ், ரெண்டாவது பாலாஜி, மூணாவது விஜயகுமார். ஜெயிக்கிறப்பெல்லாம் எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன்னு சொல்லி இப்போ எடுக்கிறேன் அப்போ எடுக்கிறேன்னு என் காசு ஒரு ரூபா கூட உனக்கு எடுக்கவும் இல்லை. மொத்தத்தில் நான் ஒரு 70 லட்ச ரூபாய்க்கு மேலே விட்டுட்டேன். நான் சாவரை தவிர வேறு எந்த வழி எனக்கு தெரியல. என்னை மன்னிச்சிரு சோபா.
தமிழ்மணி இறப்பில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் தெரிவித்தனர். மேலும் வீடியோவில் குறிப்பிட்ட நபர்களை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
இப்போ ரீசெண்டாக ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் எல்லாம் 4, 5 பேர் பழக்கம். அவங்க அவங்க மூலியமா அந்த சூதுக்கு, கிரிக்கெட் மேட்ச் அது இதுன்னு தாபா வச்சிருந்தாருங்கண்ணா. அந்த தாபா வழியா அவங்க பழக்கமாகி அவங்க கூட போய் எல்லாம் பழகியிருக்காரு. பழகிட்டு முன்ன 50,000 1,00,000ன்னு விட்டுட்டு இருந்தவர் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற நகை, பணம், இப்போ பத்திரம் அதை கொண்டு கொண்டு போய் வச்சு விளையாடி எல்லாம் தோத்துட்டாரு. இப்போ லாஸ்ட் அண்ட் ரீசன்ல ஜெயிச்சிட்டாரு. இந்த 70 லட்சம் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு இப்போ எனக்கு பணம் வரல அப்படிங்கும்போது லாரியிலிருந்து எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டாருங்கண்ணா. ஆனால் லாரி அங்கே தான் நிற்கும், ஆஃபீஸில் நிற்கும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரீசன் தெரியும். இது வரைக்கும் எனக்கு அந்த லாரி அங்கே போய் பார்க்குறேன், ஆள் இல்லை. எங்கேயோ 3 லட்ச ரூபாய்க்கு வச்சுட்டேன், எங்கே போனேன் என்ன பண்ண எதுவுமே தெரில. எங்கள் அத்தைக்கும் 2 குழந்தைங்களை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க காலிலேருந்து ரொம்ப இந்த 4 மணிக்கு அந்த ஆள் சாவர ஆளும் கிடையாது, இந்த மாதிரி சுருக்கு போடுற ஆளும் கிடையாது. எங்கள் மாமா போடுற முடிச்சு நான் எத்தனை வருஷமா லாரியில் எங்கள் மாமா கூட வந்திருக்கேன், இந்த மாதிரி முடிச்சு அவர் போட்டதும் கிடையாது. புதுசாக முடிச்சு போட்ட மாதிரி யாரோ இழுத்து கட்டியிருக்கிறாங்க. 2 தழும்பு இருக்கு கழுத்துல, அதையும் பார்த்துருக்கேன். இவர் இப்படி இறந்தது எனக்கு மெயினாக ரொம்ப மன உடைச்சலா இருக்குங்கண்ணா.
இந்த விளையாட்டுக்கு கூட்டிட்டு போய் என் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டானுங்க.
அந்த 3 பேரும் நாசம் பண்ணிட்டானுங்க. என்னை இந்த நிலைமையில உட்கார வச்சுட்டானுங்க. யாரும் இனிமே அந்த விளையாட்டுக்கு போகாதீங்க. என்ன மாதிரி ஆயிராதீங்க, என்ன மாதிரி ஆயிராதீங்க, எந்த ஆம்பளைங்களும் போகாதீங்க.
என்ன விளையாட்டுன்னு சொல்லுங்க. என்ன விளையாடுனாங்கன்னு சொல்லுங்க.
ஐயோ, பணம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என் புருஷனை கூட்டிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க.